ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதிமூணு. கொஷின் பாருங்கள். பரப்பளவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் மற்றும் இரு பக்கங்களுக்கு இடையான தொலைவு பதினாறு சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் இணை பக்கங்களில் ஒன்றின் அளவு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் எனில் மற்றொன்றை காண்க. பரப்பளவு, இது தொலைவு, இது வந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது மற்றொரு பக்கத்தை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது பக்கத்தின் நீளம் பக்கத்தின் நீளம் நீளம் எக்ஸ் என்க. நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இது சரிவகத்தின் படம் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து ஏ, இது பி, இது சி, இது டி. பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். இது உயரம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? இது வந்து பதினாறு சென்டிமீட்டர். பதினாறு. ஒரு பக்கம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். இதுதான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா? அப்போ எக்ஸு சென்டிமீட்டர். அப்போது நம்ம இதுக்கு இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ இது ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறது எடுத்து எழுதுங்க. இது இணை பக்க அளவுகள். இணை பக்க அளவுகள் ஏ என்ன சொல்லியிருக்காங்க? இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். இன்னொரு பக்கம் தெரியாது, அதான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ எக்ஸு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் ஹெச் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினாறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு. அப்போது சரிவகத்தின் வகத்தின் பரப்பளவு is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். அப்போ சரிவகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னது? ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஏ கூட்டல் பி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஹெச் எவ்வளோ? பதினாறு பெருக்கல் ஏ எவ்வளோ? இருபத்தஞ்சி கூட்டல் பி வந்து எக்ஸு is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. அப்போது என்ன வருது? எட்டு பெருக்கல் இருபத்தஞ்சி கூட்டல் எக்ஸ் is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எட்டு பெருக்கல்னு இருக்குது. அப்போ பெருக்கல் இருக்கிறதுனால இது பெருக்கிடுங்க. அப்போ பெருக்குனிங்கன்னா எட்டு இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா இரநூறு, எட்டு எக்ஸுனா எட்டு எக்ஸுன்னு வரும். இது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது இரநூறு இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது எட்டு எக்ஸ் is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கழித்தல் இரநூறு. அப்போது இரநூறு கழிச்சிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீறும். அப்போ எட்டு எக்ஸ் is equal to நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ எட்டு இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். எக்ஸ் is equal to நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பை எட்டு. அப்போ எட்டால் வகுத்திங்கன்னா ஓர் எட்டு எட்டு பத்தொம்போது எட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ எக்ஸ் is equal to பத்தொன்பது.
அப்போது அது ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சென்டிமீட்டர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? எனவே மற்றொரு இணைப்பக்கத்தின் இணைப்பக்கத்தின் அளவு பத்தொம்போது சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.